sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு காணும் பொங்கல். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் ஆஹ், வெளியூர் கிளம்புறதோ இல்லை எங்கேயோ ஃபேமிலியோட வெளியில போறதுக்கு இன்னைக்கு எல்லாரும் தயாரா இருப்பீங்க. உங்களுக்கு இன்னைக்கு கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள்ல ச- அதாவது கிரகநிலைகள்ல எதுலேயுமே மாற்றங்கள் இல்லை. இன்னைக்கு நம்ம லைஃப் ஸ்டைலில் தான் சேஞ்சஸ் இருக்கும். சில பேர் வந்து வெளியில போறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேருக்கு இன்னைக்கு வீட்டில் உட்காந்து ஃபுல்லாக டிவி பார்த்துட்டு எதுவும் கம்மியாக சமைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சமைச்சு சாப்பிட்றதே இன்னைக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஸோ அப்படி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பா- பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட இன்னைக்கு வெளியில சுத்துறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளானாக இருக்கும். இந்த பிளான் நல்லா எக்ஸிக்யூட் ஆகணுமே, சினிமா டிக்கெட் கிடைக்கணுமே, இல்லை நமக்கு வந்து வெளியில போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கணும், வேற எதுவும் வேலை வந்துடக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்ன டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கலாம். பட் எனிவே மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க நினைச்ச பிளான் கண்டிப்பா எக்ஸிக்யூட் ஆகும். இந்த காணும் பொங்கல் உங்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு நிறைவான காணும் பொங்கலாக அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு செலவு நிறையா இருக்கு. ஸோ இந்த காணும் பொங்கல்ல யாராவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க தான் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். சார் நான் தான் எங்கேயும் வெளில போகலையே, வீட்லயே இருக்கேனே, எனக்கு எப்படி செலவாகும் அப்படின்னா வீட்டுக்கு வர்றவங்களுக்கு செலவு செய்யற மாதிரியான சூழ்நிலைகளும் இருக்கும். எது எப்படியோ இன்னைக்கு நம்ம பாக்கெட்ல இருந்து இன்கம்மை விட எக்ஸ்பெண்டிச்சர் ஜாஸ்தி அப்படிங்கறதான் கிரகங்கள் உங்களுக்கு சொல்லுது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய வாலெட்டை ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஜிபே பண்ணணும்னா இனஃப் ஃபண்டு வச்சுக்கோங்க. பேங்க் எல்லாம் லீவு வேற. அதனால இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி ந- நேயர்களுக்கு வந்து ஒரு ஃபன் ஃபில்டு டேன்னு சொல்லலாம். எங்கேயும் வெளில போகலப்பா, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, ரிலேட்டிவ்ஸ் வராங்க, எனக்கு பிடிச்ச ரிலேட்டிவ்ஸ் வராங்க, சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் இன்னைக்கு வலிக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப ஒரு ஹாஸ்யமான ஒரு நாள். சில நாட்கள் மட்டும்தாங்க நமக்கு அப்படி அமையும். சில சமயம் அஹ், நமக்கு பிடிச்சவங்களே வந்தா கூட சொந்த கதை சோக கதையை சொல்லி நானும் அழுது அவங்களும் அழுதுங்கிற மாதிரி ஒரு நாள்லாம் நமக்கு போயிடும். ஆனா ஏதோ ஒரு நாள் நம்ம மீட் பண்றோம், ஆனா ஹாப்பியா இருந்துச்சுப்பா. அதுவும் அடுத்தவங்கள பத்தி பேசும்பொழுது அதனுடைய இன்ட்ரெஸ்டே தனி சுகம் தான் இல்லையா? ஸோ இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வம்புகள் நிறைந்து நல்லா ஹாஸ்யமா மத்தவங்கள பத்தி பேசுறதோட மட்டும் இல்லாம ஒரு சில விஷயங்கள் நம்மளும் பர்சனலா பேசும்பொழுது ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காணும் பொங்கல் ரொம்பவுமே ஒரு ஃபன் ஃபில்டு டேயா அமைய போகுது.
கடகராசி அன்பர்கள், கடகராசிக்கு வந்து சந்திரனும் செவ்வாயும் உங்க ராசியிலே இருக்கிறதுனால இன்னைக்கு நல்ல ஒரு ப்ரோக்ராம் போட்டிருப்போம். காலையில ஒரு தலைவலியோ பல்லு வலியோ வயிற்று வலியோ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இன்னைக்கு நான் இங்கே போகணும்னு நினச்சேன், நான் என்னோட பிளானே இந்த மாதிரி சொதப்புதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மனவேதனை, அது எஸ்பெஷலி ஃபார் லேடிஸ். ஸோ இன்றைய நாளில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். இதனால உங்களுக்கு பிபி ஏறலாம், இல்லைன்னா உங்களுக்கு சுகர் லெவல்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் கொடுக்கலாம், ஹார்மோனல் லெவல்ஸில் ஏதாவது இம்பேலன்சஸ் இருக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது வெளியில் பிளான் பண்ணீங்கன்னா கேரி your medicines properly. உங்களுடைய மெடிக்கல் கிட்ட ஃபர்ஸ்ட் எடுத்து உங்கள் பேக்குள்ளே வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த நாள் வந்து எந்த விதமான ஒரு தங்கு தடை இல்லாத நாளாக இருக்கும். வீட்டில் இருந்தாலும் மனதிற்கு அமைதி இருக்கும். பட் ஸ்டில் இந்த ஹெல்த்து அப்படின்னு பார்க்கும்பொழுது வீட்டில் இருந்தால் கூட தான் வரலாம் இல்லையா? தலைவலியும் பல்லு வலியும் எப்போ வேணாலும் வரலாம். அது மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து நீங்கள் பாதுகாத்து உங்களை பார்த்துக்கிறது நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல நாள் தான் இன்னைக்கு. எந்த விதமான ஒரு தடங்களும் இல்லை. உங்கள் வீட்டுக்கு நம்ம வந்து இன்னைக்கு வெளியில் போகிறது அப்படிங்கிறத விட நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு நிறையா கெஸ்ட்டை வந்து நம்ம ஹோஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். சில ஆன்மீக பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு வரலாம். நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாள் சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், எதிர்பாராத பிரயாணங்களும் உண்டு. இதில் உடல் ஆரோக்கியம் ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னா இருக்காது. ஒரு நல்ல மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக அமைகிறது. சில கொடுக்கல் வாங்கல், வீட்டுக்கு வரவங்கள்ட்ட கடன்லாம் ஏதாவது எப்பாவது வாங்கியிருப்போம், அவங்க இன்னைக்கு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ கடனை பற்றி பேசும்பொழுது நமக்கும் ஒரு மாதிரி ஒரு டெலிகேட்டான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நாள்னு சொல்லலாம். பிளானை ஒன்று போட்டிருப்போம், ஆனால் காலையில் நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது பிளான் வேறு மாதிரி சேஞ்ச் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு மாற்றங்கள் எல்லாம் நமக்கு வரும். ஸோ இதனால ஏதாவது பாதிப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பிளான் சேஞ்ச் ஆகும்போது எப்போவுமே சொல்லுவோம் இல்லையா, பிளான் ஏ சரியில்லைன்னா பிளான் பி எக்ஸிக்யூட் பண்ணிக்கலான்னு. ஸோ அந்த மாதிரி அந்த குழப்பங்கள் எல்லாம் காலையிலேயே உங்களுக்கு சரியாயிடும். அண்ட் கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம எரிச்சல் வர்றது, கோபம் வர்றது, டென்ஷன் ஆகிறது, இமோஷ்னலாக நமக்கு சில செட்பேக்ஸ் வர்றது. ஸோ இது உங்களோட லவ் லைஃப்பில் இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகி கல்யாணம் ஆகிறதுக்கான ஒரு இது இருக்கலாம். ஸோ உங்கள் இமோஷன்ஸை, உங்கள் கோபத்தை நீங்கள் இன்றைக்கி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலைச்சல்களும் இருக்கும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எதுவுமே பெருசா ஆஹ், அலட்டிக்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நல்லா நான் காலையில என்னோட பிளான் இன்னைக்கு கரெக்டாக இருக்குப்பா. எந்திரிச்சேன், குளிச்சேன், சாப்பிட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க, வெளியில போனேன், இல்லை என் வீட்டுக்கு யாராவது வந்தாங்க, இல்லை நான் கோயிலுக்கு போனேன், என் பொண்ணு வந்தா, பையன் வந்தான், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே ரொம்ப ஒரு ஸ்மூத்தான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எதுவும் கிடையாது. என்ன மாதிரியான விஷயங்கள் பிளான் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு மன நிறைவையும் நிம்மதியும் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து அஹ், பெருசா எந்த விதமான ஒரு ஆம், உடன்பாடு, நம்பா இது பண்ணியே தீரணும், இல்லை ஐயோ இன்னைக்கு நம்ம கமிட் பண்ணிட்டோமே இதை நம்ம அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த நாள் வந்து நம்மளோடது தான். நம்ம இஷ்டப்பட்டா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது எனக்கு நடக்குமா, இல்லை நான் இஷ்டப்பட்ட மாதிரி ஏதாவது ஒன்று இன்னைக்கு ஏன் இன்னைக்கு சினிமாக்கு போகணும்னு நினைக்கிறேன், என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன், அவர் சரின்னு சொல்லணுமே, இந்த மாதிரி சில நாட்களில் நமக்கு ஒரு பயமோ இல்லை குழப்பமோ இந்த மாதிரிலாம் இருக்கலாம். பட் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு இதுதான் நான் இதை கேட்க போகிறேன், எனக்கு நடக்குமான்னா கண்டிப்பாக நடக்கும். ஸோ பிளான் your டே. சினிமாவா, பீச்சா, இல்லை வந்து கோவிலா, இல்லை எங்கேயாவது சின்ன ஒரு ஷார்ட் ட்ரிப்பா, இது எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணலாம். அண்ட் இன்னைக்கு விருச்சிக ராசியில் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பர் டேயாக இருக்கும். ஸோ என்னென்ன இன்னைக்கு சாதிச்சுக்க முடியுமோ உங்கள் காரியங்களில் நீங்கள் வெற்றி அடையலாம். தனுசு ராசி நேயர்கள், பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. உங்க அப்பாவுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தந்தையின் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். இல்லை தந்தையின் ஆரோக்கியத்தில் நமக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து மருத்துவ செலவுகள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மற்றபடி இந்த சந்திராஷ்டமம் நமக்கு ஏதாவது பெரிய பாதிப்பை தருமானா எதுவும் இல்லை. வாய் வார்த்தைகள் விடாமல் இருப்பது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்குது. ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஒரு மெயில் செக் பண்ணலாம், ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வரலாம், இல்லை ஒரு கால் வரலாம், ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஒரு ப்ரமோஷன் நியூஸ் வரலாம், இப்படி ஏதோ ஒரு ஹைக்கு பணம் வர்றது. இப்போ எதிர்பார்க்கவே இல்லை, இன்னைக்கு இப்படி ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி. இது எவ்வளோ நல்ல மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுல்ல. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள். இது நம்மளை சார்ந்தது இல்லை நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்ம பிள்ளைகளுக்காக இருக்கலாம். உங்கள் பொண்ணோ இல்லை உங்கள் பையனோ ஃபோன் பண்ணி என் ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆயிருக்கலாம்னு சொல்லலாம், உங்கள் பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிருக்கலாம்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சுப காரியங்கள், சுப விஷயங்கள் இன்னைக்கு உங்கள் செய்தி வருதுன்னா இதை விட சந்தோஷமான ஒரு காணும் பொங்கல் என்ன இருக்கும் இல்லையா?
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ஐயோப்பா என்ன டென்ஷன், இவ்வளோ நாள் உட்கார முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, இப்படி நம்மளே நம்மளை பத பதைப்பா ஒன்று ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதி, இன்னைக்கு நான் ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக இருக்கேன் வீட்டில் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மன அமைதியும் அ, உடல் ஆரோக்கியமும் நல்ல ஒரு திருப்திகரமாக இருக்கும். இது வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு மருத்துவ செலவோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலோ பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு இருக்காது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் அனைத்துமே வெற்றி தான். இன்னைக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் அஞ்சுல செவ்வாயோட இருக்காரு. ஸோ குழந்தைங்களோடலாம் ஏதாவது நம்ம சண்டை போட்டிருப்போம், இல்லை பிள்ளைங்களோட வேற ஏதாவது கோவத்துல அவங்க வெளியில இருப்பாங்க. இன்னைக்கு குடும்பம் இந்த மாதிரி பேசி முடிவெடுத்து ஒற்றுமையோட இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். மீனராசிக்காரர்களுக்கு எந்த விதமான ஒரு மன உளைச்சலும் இல்லை. பன்னிரண்டு ராசிக்கும் நம்ம பலனை பார்த்தோம். ஆனால் பரிகாரம் நான் யாருக்குமே இன்னைக்கு வந்து நான் சொல்லலை. ஏன் நான் இன்னைக்கு பரிகாரம் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், ஒரு காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம ஒரு பரிகாரம் சொல்லும்போது ஐயோ இன்னைக்கு நம்ம இதுக்காக கோயிலுக்கு போகணுமா அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம், பண்ண முடியாமல் கூட போகலாம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அதனால தான் நான் ராசி முடிஞ்ச உடனே பரிகாரம் சொல்லாமல் இருந்தேன். இன்னைக்கு குரு வாரமாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த குரு வாரத்தில் நீங்கள் வந்து ஆஹ், கொண்டக்கடலை தானம் பண்ணுறது நல்லது. யாருக்காவது நம்ம வீட்டில் கொண்டக்கடலை கண்டிப்பாக இருக்கும். அந்த கொண்டக்கடலையை யாருக்காவது இன்னைக்கு தானம் பண்ணுங்க. ஸோ ஏதாவது கோயிலில் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கூட கொடுங்க. கொண்டக்கடலை இல்லை நான் வீட்டில் அப்படின்றவங்க கண்டிப்பாக பச்சரிசி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு ஒரு டம்ளர் அரிசி யாருக்காவது இன்னைக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுத்தாலே போதுமானது. நான் வெளியில் போகிறேன், இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போகிறேன், ஸோ நான் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெளியில் கோயிலுக்கு போகும்பொழுது உங்கள் வீட்டில் இருந்தே ஒரு ச- ஒரு சின்ன டப்பா நெய் எடுத்துகிட்டு போங்க. எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ நெய்யும் ரெண்டு திரியும் கொடுத்து உள்ள சுவாமி சன்னதியில் ஏற்ற சொல்லுங்க. அதுவே இன்னைக்கு நீங்கள் பரிகாரமாக செய்தால் போதுமானது. இந்த காணும் பொங்கல் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி பாருங்களேன், பழைய காலத்துல ஒரு நம்ம இப்பெல்லாம் நம்ம வெக்கேஷன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி லைஃப் ஸ்டைல்ஸும் வந்து நிறையா மாறுறது. அப்போ அந்த காலத்துல வந்து ஒரு அஹ், விவசாயம் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு பிரதானமான ஆம், வாழ்வாதாரமாக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே விவசாயம் பூமி இருந்தது, அதில் பயிரிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. லேண்ட் ஓனர்ஸ் வந்து அதை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து அதை என்ஜாய் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்குமே பூமி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வாழ்வாதாரமாக இருந்தது. அப்போது அந்த தை மாதத்தில் இந்த பொங்கல் திருநாளில் தைப்பொங்கல் முடிச்சுட்டு மறுநாள் வந்து அஹ், மாட்டுப் பொங்கல், அதுக்கப்புறம் ஃபேமிலியோட எங்கேயாவது போகிறது அப்படிங்கிறது தான். ஒரு வெக்கேஷன் பீரியடை வந்து நமக்கு எப்படி அது அந்த காலத்துலேருந்தே எப்படி வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் காலத்துக்கு ஏற்றாற் போல் நம்மளும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை வந்து நிறைய மாற்றிக்கிட்டே வரோம். இந்த காணும் பொங்கலில் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொங்கல் டைமில் தை மாசத்துல எப்போ மகரத்தில் வந்து சூரியன் போகிறாரோ, இந்த மகர மாசத்துல சூரியன் வந்து கிட்டத்தட்ட தை மாதம் அந்த தை அமாவாசைக்கு அப்புறம் ரத்த சப்தமி, பீஷ்மாஷ்டமி இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்கள் எல்லாமே நமக்கு ஆசீர்வாதங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான். அதனால் இதில் வந்து என்னைக்கு வேணாலும் நம்ம வந்து பித்ருக்களினுடைய வழிபாடை செய்யலாம்ங்கிறதும் முன்னோர்கள் ஒரு காலத்தில் வைத்திருந்தார்கள். இந்த மாதிரி அதில் ஆற்றங்கரையோ குளத்தங்கரையோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிணத்தடியோ இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம இறந்தவர்களினுடைய வழிபாடுகள் அப்படிங்கிறதும் இருந்தது. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு ஒரு சிலர் குடும்பங்கள்ல ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. இறந்தவர்களை இந்த மாதிரி ஆத்தங்கரை, குளத்தங்கரை, இந்த கிணத்தடி இதுல எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு, ஸோ உறவினர்கள் எல்லாம் வந்து எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் எங்கேயாவது வெளியில போகிறதுங்கிறதும் ஒரு வழக்கமாக இருந்தது. ஸோ இன்னைக்கு இதெல்லாம் அந்த வழக்கங்கள் எல்லாம் நிறைய மாறி ஒரு காணும் பொங்கல்னா ஃபேமிலியோட எங்கேயாவது நம்ம ஒரு அவுட்டிங் அண்ட் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்ட் நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ பொங்கல் வந்தாலே நமக்கெல்லாம் ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்ல ஒரு ரெஸ்டிங் பீரியடாகவும் இருக்குது. அப்படி இந்த நாளில் நம்ம எங்கேயாவது குடும்பத்தோட ஒரு கோயில் போகிறதோ, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நமக்கு வந்து ஒரு மைண்டை ரில் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்பாட்டுக்கு ஃபேமிலியோட போகிறதுங்கிறது காணும் பொங்கலை நாமளும் இதே போல் கொண்டாடலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.